இல்லை, இதை தாண்டினாதான் ஆந்திரா.
நான் இங்கிலீஷ்ல எழுதுனா 90 ரூபான்னு இருக்கு, தமிழ்ல 50 ரூபான்னு போட்டு வச்சுக்கிறாங்க. என்ன கணக்கு இது?
ஆமா, இவனை நானும் நோட்டீஸ் பண்ணேன், எனக்கும் பார்த்தா அப்படிதான் தோணுது.
டைம் ஆயிடுச்சு. 9:50 டைமிங்.
9 to
2 மணிக்கு மேலே 3 மணிக்கு.
மேலே போய் நாங்கள் ஜஸ்ட் வீடியோ எடுக்கிறதுக்காக போயிட்டு.
நடக்கிறதுக்கு 1 ஹவர் ஆகும்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு வேற ரெண்டு இன்ஃப்ளூயன்சர் எல்லாம் கூட்டிட்டு நம்ம Aare falls வரைக்கும் வந்து அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க.
காலையில இருந்து 120 கிலோமீட்டர் சுத்தி இருக்கிறோம்.
எங்கேயுமே
எங்கேயுமே குளிக்க இல்லையா?
எங்கேயுமே குடிக்க இல்ல. கவர்மெண்ட்டுக்கு நான் வந்து கண்டனம்
கண்டனத்தை
குளிக்கிறீங்களா?
தமிழ்நாட்டுல இருக்கும்போது இவர் தமிழ்நாடு சொல்ற விஷயம் தமிழ்நாடு அரசே கேட்கறது இல்லை. இதுல ஆந்திரால வந்து ஆந்திரா அரசு தான் கட்டிக்கிறேன் சொன்னா.
ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் வந்து கண்டனலு தெரிவிக்கலோ. ஸோ இது ஆக்சுவலாக வந்து நம்ம சென்னையிலேருந்து திருப்பதி போகிற ரோடு. நான் வந்து இதுக்கு முன்னாடி சிக்மங்களூர் போகும்போது ஹாசன் ரூட்ல வந்து ஒரு ரோடை பற்றி பதிவு பண்ணியிருப்பேன். அந்த ரோட்ல வெறும் பேட்ச் ஒர்க்காக இருக்கும். இந்த ரோட்ல பேட்ச் ஒர்க் கூட கிடையாதுங்க. போற வழியெல்லாம் குழிதான். நீங்க தயவு செய்து டூ வீலர்ல வரவங்க மெதுவா பார்த்து வாங்க. இந்த ரோடு அவ்வளவு கேவலமா இருக்கு. நீங்க பார்க்க தானே போறீங்க, போற வழியெல்லாம் பார்த்து.
நவீன், ஆந்திராக்குள்ள வந்துட்டோமா நம்ம?
இல்ல, இதை தாண்டினாதான் ஆந்திரா.
இதை தாண்டா என்ன அதுக்குள்ள ஆந்திரா பஸ்ல போகுது?
டேய், தமிழ்நாட்டுல ஆந்திராவுக்கு போயிட்டு இருக்குப்பா.
ஓ, நான் இங்கிலீஷ்ல எழுதுனா 90 ரூபான்னு இருக்கு, தமிழ்ல 50 ரூபான்னு போட்டு வச்சுக்கிறாங்க. என்ன கணக்கு இது?
டேய், அப்படி கணக்கு இல்ல. பெரியவங்களுக்கு 90, சின்னவங்களுக்கு 50.
ஓ,
ஆமா ஆமா, இவனை நானும் நோட்டீஸ் பண்ணேன், எனக்கும் பார்த்தா அப்படிதான் தோணுது. பாரு, இங்கிலீஷ்ல எழுதுனா 90, தமிழ்ல எழுதுனா 50. கரெக்டு தான். நீ பார்க்கும்போது தப்பு இல்ல,
அப்படின்னா நான் கேட்டது தப்பு இல்லை தானே?
தப்பு இல்ல, தப்பு இல்ல.
சரிதானே?
சரிதான், சரிதான். இதான் ஊத்துக்கோட்டைங்கிற ஊரு. இந்த ஊரோட தமிழ்நாடு முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் ஆந்திரா.
இப்போ வந்து ஆந்திரால கால் எடுத்து வச்சிட்டோமா?
ஆமா, ஆந்திரா.
டைம் ஆயிடுச்சு.
இப்போ டைமிங் தான் க்ளோஸ்.
எத்தனை மணி வரைக்கும்?
9:50 டைமிங் டோட்டல்.
9 to
இங்கே 2 மணிக்கு, மேலே 3 மணிக்கு.
ஓ, இங்கே 2 மணிக்கா? ஓகே. மேலே எவ்வளோ தூரம் போனது?
மெயின் ஃபால்ஸ் வந்து 3 கிலோமீட்டர்.
மேலே போய் நாங்கள் ஜஸ்ட் வீடியோ எடுக்கிறதுக்கான போயிட்டு.
நடக்கிறதுக்கு 1 ஹவர் ஆகும்.
ஸோ நம்ம இவ்வளோ காலையிலேருந்து மெனக்கெட்டு வண்டியெல்லாம் ரிப்பேர் ஆகி அதை ரெடி பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்டு வேறு ரெண்டு இன்ஃப்ளூயன்சர்லாம் கூட்டிகிட்டு நம்ம Aare falls வரைக்கும் வந்து அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க.
நான் vlog
2 மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்களாம். ஸோ யாராவது Aare falls வரீங்கன்னா 2 o'clock before வந்துருங்க.
அந்த
அப்படியே முன்னாடி போனாலும் 3 o'clock இங்கேருந்து உங்களை அமுச்சு விட்ருவாங்க. இங்கே இருக்கிற என்ட்ரியில் 2 o'clock வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்து எங்களால் ஆரே ஃபால்ஸ்குள்ளே போக முடியல. அது எங்களோட தப்பும் கூட, இயற்கையோட தவறும் கூட. வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, நிறையா பிரச்சனைகள், அதுக்கு நடுவில் பசிகள், சாப்பாடுகள்னு நிறைய விஷயத்துக்குள்ள மாட்டிட்டோம். எண்ட் ஆஃப் the டே நான் வழக்கமாக சொல்கிறது தான், ஒரு பயணி, ஒரு டிராவலர் வந்து எந்த ஒரு பிளானும் ஃபிக்ஸ் பண்ணிக்க கூடாது. ஃபிக்ஸ் பண்ணோம்னா நமக்கு டிசப்பாயிண்ட் ஆயிரும். அதனால இருக்கிறத அனுபவிக்கணும். இப்போ ஆப்போசிட்ல ஒரு செக் டேம் இருக்கு, இங்க ஜாலியா குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு போறோம். இன்னைக்கு உங்களுக்கு இதுதான் Aare falls. நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்க பொன்னேரியில இருந்து வரோம் ப்ரோ.
பொன்னேரியிலிருந்து வந்து உங்களை விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே, உங்க மனசு எப்படி இருக்கு?
காலையில இருந்து 120 கிலோமீட்டர் சுத்தி இருக்கிறோம்.
வேற வேற ஃபால்ஸ் எல்லாம் தேடி பாத்தீங்களா?
ஆமா,
எங்கேயுமே
எங்கேயுமே குளிக்க இல்லையா?
எங்கேயுமே குடிக்க இல்ல. இந்த கவர்மெண்ட்டுக்கு நான் வந்து
கண்டனம்
கண்டனத்தை
கண்டனம் போறோம்.
தெரிவிக்கிறீங்களா?
கேட்கணும். தமிழ்நாட்டுல இருக்கும்போது இவர் தமிழ்நாடு, இவர் சொல்ற விஷயம் தமிழ்நாடு அரசே கேட்கறது இல்ல. இதுல ஆந்திரால இருந்து ஆந்திரா அரசெல்லாம் கட்டிக்கிற சொன்னா எப்படி?
ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் வந்து கண்டனலு தெரிவிக்கலு, ஆந்திராலு கவர்மெண்ட்ல ஓப்பன் ஆரே ஃபால்ஸ்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். கண்டனம் தெரிவிச்சாச்சு. நீங்களே சொல்லுங்க, தெலுங்குல சொல்லுங்க.
నేను ఆంధ్రాకి కండనం தெரிவிச்சுలు.
ஏங்க ஒரு லூ வராதுங்க, பல லூ வரும்.
ఏమి చేస్తున్నావు?
டக்குன்னு போயிடலாம் ப்ரோ.
7 மணி நேரம், 7 மணி வரைக்கும் இருக்கேன்.
7 o'clock வரைக்கும் இருக்குமாங்க. எல்லாம் விசாரிச்சுட்டு தான் இங்க வந்தோம். இங்க எதுக்காக குளிக்கிறோம்னா இந்த
அண்ணே இப்ப இங்க வந்து அங்க ரிஸ்கா இருக்க போது
ரிஸ்க் வேணாம்டா ப்ரோ, ரிஸ்க் வேணாம்.
Aare falls வந்தோம். Aare falls வந்தோம், க்ளோஸ் ஆயிருந்துச்சு. இதுதான் Aare falls நினைச்சு இப்ப குதிக்க போறேன். எல்லாரும் கீழே தான் குதிக்கிறாங்க, நான் மட்டும் மேல போறேன். ட்ரை பண்ணி பாப்போம் எப்படி
நீச்சல் தெரியும்ல உனக்கு?
தெரியும்.
டைவ் அடிக்க முடியாதா? அதான் சொல்றேன், ஸ்டெப் தான். ஏன் இதெல்லாம் செக் டேம் ஸ்டெப் தான் இருக்கும்,
குதிக்க முடியலண்ணா, அங்கதான் குதிக்கணும். ஆழம்
குதிக்கலாம் கூடாது. இப்போ நம்ம வந்து செக் டேம்ல இறங்கியிருக்கோம்.
நடுக்கிற
ரொம்ப ஆழமா இருக்கு. இது மெயின்டைன் பண்ண ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ரொம்ப உண்மையிலே நல்லா ஆழம். நல்லா ஆழம். எவ்வளவு ஆழம் காமிக்கிறேன் இருங்க பாருங்க.
இது ஃபுல்லாவே எவ்வளவு ஆழம்? இது ஃபுல்லாலாம் கிடையாது, கொஞ்சம் தூரம் வரைக்கும் தான் அவ்வளவு ஆழம். அதுக்கப்புறம் எவ்வளவு ஆழம் நமக்கு தெரியாது.
எங்களுக்கு இதை விட்டா வேற வழி தெரியலப்பா.
இது எவ்வளவு ஆழங்கிறது எவ்வளவு தூரம் அப்படிங்கறது நீங்க பாருங்க.
நாங்களும் அந்த அளவுக்கு ஆழம். ஆனா இந்த அளவுக்கு
எவ்வளவு சார்?
இந்த அளவுக்கு ஆழமா இருக்கு. பட் நான் கொஞ்சம் ஒசரமா இருக்கிறதுனால எனக்கு மெயின்டைன் ஆகிட்டேன்.
அவரோட கொஞ்சம் ஒசரமா நான் இருக்கிறதுனால நானும் கொஞ்சம் வெயிட் ஆயிட்டேன். அது தமிழ் பண்ணதுதான்.
வேற லெவலு. அந்த ஃபால்ஸ் தான் கண்ணுக்கு தெரியல, இந்த ஃபால்ஸ் நல்லா இருக்கு. இந்த லொகேஷன் பாருங்க, பேக்ரவுண்ட் பாருங்க,
இறங்குறது இறங்கி ஏறத
உங்களுக்கு காட்டுறேன். வேணும்னா எடுக்கலாம்.
ஹாய் ஹலோ. ஒரு நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் நாங்கள் நண்பர்களாக சேர்ந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கோம்.
என்னன்னு
Aare falls போயிட்டு காமிக்க முடியாமல் வந்தது எங்களுக்கு கொஞ்சம் மனப்பிளறலை கொடுத்தாலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபால்ஸையாவது காமிக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபால்ஸ் காமிக்கணும்.
ஏதாவது ஒரு ஃபால்ஸ்
அதனால இப்போ நான் வந்து உங்களை ஏமாற்றம் அடைய வைக்காம கோனே ஃபால்ஸ் வந்திருக்கோம் நாங்க.
கைலாஸ் இதாச்சும் காட்டுவீங்களா?
கைலாச கோனா. அது போக போக தான் தெரியும் உங்களுக்கு. வாங்க வாங்க வாங்க.
1 2 3 4.
சிங்கம் போல
யூனிஃபார்ம் கழட்டுங்க, மப்டிக்கு மாறுங்க. ஸோ எந்த ஊர் போனாலும் இந்த மாதிரி அழகான லொக்கேஷன் போனாலும் அதை பார்த்து ரசிக்கிறத விட இங்க போட்டோ ஷூட் எடுக்கிறதுல ரொம்ப முனைப்பா இப்பெல்லாம் ஆயிடுறாங்க. ஏன்னா அதை போட்டோ எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் இப்போ ஆயிடுச்சு. திருந்த உலகம் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, தாராளமா பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி போட்டே ஆகணும், அவ்வளவுதானே அவ்வளவுதானே.
ஒரு நாளைக்கு
ஸோ ஒரு நாள் முழு நாள் காலையிலேருந்து அலைஞ்சு வண்டியெல்லாம் ரிப்பேர் ஆகி எங்கேயும் போய் ஒரு பல டிசப்பாயின்மெண்ட்டுகளை கடந்து இந்த இடத்துக்கு வந்தது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நான் எப்படி குளிக்க போறது இல்ல.
இது வந்து சென்னை மாப்பிள்ளை கிட்ட இருந்து இப்படி ஒரு பதில் வர்றது நமக்கு சங்கட்டமா இருந்தாலும் இந்த பேக் எல்லாம் இங்க இருக்கிறதெல்லாம் வந்து குரங்கு எடுத்துட்டு போயிடுது. அப்ப இவர் இந்த முடிவு எடுத்தது வந்து நமக்கும் ஒரு வகையில நல்லதா கூட இருக்கு.
கண்டிப்பா. ஏன்னா பாம்பரியும் பாம்பின் கால்கள் மாதிரி ஒரு குரங்கரியும்
கைதானே
நம்ம இன்னைக்கு கொனா ஃபால்ஸ் தான் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு மட்டும். செம்மையா இருக்கு. நான் இறங்கலாமா?
நான் குளிக்கல, நான் குளிச்சேன்.
ஆல்ரெடி நீ அவர் குளியில போட்டீங்க போல.
நீங்களும் குளிங்க.
ஓ ஓ பயங்கரமா இருக்குல்ல.
ஸோ செம குளிர்ச்சியா இருக்கு. நம்ம வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
வா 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 வாங்க. வா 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 வா.
அடி சரியா விழுகுது.
அடி தும்ம தும்ம தும்ம.
ஆனா வேற லெவல் இருக்கு. நல்லா வெயில் வெயிலா வந்து ஸோ இந்த ஃபால்ஸ் நீங்க கண்டிப்பா விசிட் பண்ணணும். ஏன்னா அவ்வளோ இதா இருக்கு. டிசம்பர் ஜனவரில வந்தாதான் இவ்வளோ கூலிங்காகவும் உங்களுக்கு இவ்வளோ ஃபோர்ஸாகவும் தண்ணி வருமாவா. மற்ற மந்த்ஸ்ல இருக்காது. கேமரா பிடிக்கிறோம் நடிக்கிறாப்ல. இந்த அளவுக்கு ஒத்தான ஸ்பாட்டை கொனா ஃபால்ஸ் ஆந்திரால இருக்கு. மறக்காம யாரும் வர மறக்காம எல்லாரும் வாங்க, விசிட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ஆல்ரெடி இதுல கேட்காது.